ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மாஸ்டர் பரக்கண்ணன் பேசுறேன். நம்ம வந்து கேபி ஜோதிட வகுப்பு என்பது நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். மே ஒன்னாம் தேதியிலிருந்து மே எட்டாம் தேதி ஒரு எட்டு நாள் வகுப்பாக நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போறோம். ஒரு அடிப்படையில இருந்து உயர்நிலை வகுப்பு வரைக்கும் எல்லாமே இருக்கும். ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொண்ட ஒரு கிளாஸ். ஏன்னா அது வந்து இந்த எண்டிங்ல முடியக்கூடிய தருவாயில ஜோதிடம்னா என்ன, எந்த அளவுக்கு துல்லியமா ஒரு பலன் சொல்லக்கூடிய அமைப்புல வந்து முடியும், ஆஹ் இதுல இருக்கக்கூடிய குளறுபடிகள் என்ன, எப்படி கேபி ஜோதிடம் பாரம்பரிய ஜோதிடத்துக்கு அடுத்த பரிணாமமா விளங்குது, இதோட பல விஷயங்கள் என்பது இந்த கிளாஸ்ல என்பது நம்ம வந்து எடுத்து நம்ம சொல்ல போறோம். அடிப்படையே தெரியல சார், எப்படி நம்ம கத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா ஒரு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ்லாம் சொல்லிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். அடிப்படையே தெரியலனாலும் எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் தான் என்பது. எண்டிங்ல ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு கன்சல்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல உங்களால முடியும். ஏன்னா இதுல வந்து இப்போ சார்ஜஸ் வந்து two thousand five hundred charge பண்றோம் நம்ம மினிமமா தான். இது எட்டு நாள் வகுப்பு, ஒவ்வொரு நாளும் ஒன்றரை மணி நேரம், ஆறரைல இருந்து எட்டு மணி ஈவினிங் டைம் தான் வச்சிருக்கிறோம். எல்லாரும் நீங்க தொடர்பு கொண்டு கிளாஸ் டீட்டெயில்ஸ் வந்து தொடர்பு கொண்டு கேட்டுங்க. இன்னைக்கு நம்ம இந்த பர்த் டைம் சம்பந்தமா நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன். சரி, இன்னைக்கு கிளாஸ் கிளாஸுக்குன்றதுனால ஸ்பெசிஃபிக்காக முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் நான் போட போறேன். அதாவது பிறந்த நேரத்தை சரி செய்து லக்னத்தை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்றதுக்கான ஒரு உதாரண அமைப்பு தான். அதாவது தேனியில இருந்து ஒரு ஒரு பெண்ணுடைய அப்பா நம்மளை தொடர்பு கொண்டு பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, சரி எனக்கு பெண்ணுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு கிட்ட முன்ன பெண்ண ஏதாவது அப்ராக்சிமேட்டா டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ் கிட்ட ஆகுது சார். அவர் எந்த டைம் வந்தாருன்னு நான் சொல்றேன். கம்மிங் டைமு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாள் முன்னாடி வரும்னு நினைக்கிறேன். நான் என் டைமிங் என்னன்றதை நோட் பண்றேன் உங்களுக்கு. அவர் என்ன சொன்னார்னா, சார் என்னுடைய பெண் வந்து பிறந்த டேட் ஆஃப் பர்த் வந்து பாத்தீங்கன்னா பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்திருக்கிறாங்க சார். அவனுக்கு அப்ராக்சிமேட்டா டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட ஏஜ் என்பது ஆகுது. அதுக்கப்புறம் பெர்த் பிளேஸ் என்பது தேனி. இவரும் தேனியிலிருந்து தொடர்பு கொண்டு பேசினார். அந்த பொண்ணு பிறந்த ஊரும் தேனி தான். அதுக்கப்புறம் டைம் தான் சார் கொஞ்சம் கன்ஃபியூஷனா என்பது இருக்குது இப்போதைக்கு. அதாவது பன்னெண்டரைல இருந்து ராத்திரி பன்னெண்டரைல இருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்குள்ள இருக்கும். ராத்திரி டைம் இல்லைன்றதுனால அவங்க கொடுத்தாங்க. ஆனா மிஸ் ஆயிடுச்சு சார். அந்த ஜா அந்த நாலு ஆரம்ப ஜாதகம்லாம் கணிச்சு வச்சிருந்தோம், ஆனா மிஸ் ஆயிடுச்சு. ஆனா எப்படியோ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு தான் சார் இது கன்ஃபார்ம். ஆனா இந்த இடைப்பட்டது தான் வரும். ஆனா இந்த இடைப்பட்டதுக்குள்ள லக்னம் சேஞ்ச் ஆகுது சார். ஏன்னா ரெண்டு லக்னம் வருது. ஒண்ணு மிதுன லக்னம், இன்னொன்னு கடக லக்னம் வருது. சில பேர் வந்து கடக லக்னம் சொல்றாங்க, சில பேர் மிதுன லக்னம் சொல்றாங்க. இந்த லக்ன சந்தியில என்பது இந்த இடத்துல வந்திருக்கும். இந்த இடத்துல இது வரும்ன்றது தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரோட பொண்ணுடைய குணாதிசயங்களும் அவர் சொல்லியிருந்தாரு. அதை வச்சு நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்றதான் இந்த பதிவு என்பது. இது இதுக்கு முக்கியமான காரணம் பிரசனம் தான். அவர் நம்ம தொடர்பு கொண்ட நேரத்துக்கு உண்டான அந்த கம்மிங் டைம் எப்போதுமே நம்ம போடுவோம். இப்போ அந்த சிடினா கம்மிங் டைம். அவர் என்னைக்கு நம்ம தொடர்பு கொண்டு பேசினார்னா ஆஹ் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நம்ம தொடர்பு கொண்டு பேசினார். சரிங்களா? அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நேரம் ரெண்டு மணி நாற்பத்தோரு நிமிஷம் ஐம்பது செகண்ட் பிஎம் இந்த டைம் தான் தொடர்பு கொண்டு பேசினாரு. டே மந்த் இயரு இந்த டைம் நம்ம இருக்கக்கூடிய ஜோதிடர் இருக்கக்கூடிய ஊர் பாண்டிச்சேரி. இதை வச்சு ஒரு ஜாதகத்தை நம்ம போட்டோம். போட்டு அவர் வந்த நேரத்துல சந்திரனுடைய கிரகநிலைகள் என்னன்றதை நம்ம பார்த்தோம். சந்திரன் வந்து ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, உப நட்சத்திர அதிபதி, உப உப நட்சத்திர அதிபதி, உப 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 நட்சத்திர அதிபதி. அவர் நம்மளை தொடர்பு கொண்டார்ல அந்த டைம்ல இருக்கக்கூடிய சந்திரனுடைய கிரகநிலையை நம்ம எடுத்தோம். அப்ப சுக்கிரன் ராசி அதிபதி வந்து சுக்கிரன், அதுக்கப்புறம் நட்சத்திர அதிபதி ராகு நட்சத்திரத்துல சந்திரன் போய் கொண்டு இருந்துச்சு. அதே போல சந்திரன் இந்த இடத்துல சந்திரன் வரும். அதே போல இந்த இடத்துல இங்கேயும் குரு வருது, இங்கேயும் குரு வருது. இது கம்மிங் டைம் உண்டான சந்திரனுடைய பிளானட்டரி பொசிஷன். அதுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலா வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் என்ன நட்சத்திரத்துல உப நட்சத்திரத்துல அந்த டைம்ல போச்சு, சுக்கிரன் ராகு. இந்த குரு எந்த நட்சத்திரத்துல உப நட்சத்திரத்துல போச்சுன்னு அந்த டைம்ல, அதாவது அது சுக்கிரன் சந்திரன். இதை நம்ம அதிகமா முக்கிய இதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அவர் வந்து ஒரு கால் மணி நேரம் டிஃபரன்ஸ் தான், பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு கால் மணி நேரம்னா அது நம்ம வந்து இந்த நட்சத்திரத்தை போக தேவையில்ல. நட்சத்திரம் வந்து லக்ன நட்சத்திரம் என்பது ஒரு ஐம்பதுல ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரை ஆகும். கால் மணி நேரம் தான் டிஃபரன்ஸ் சொல்றாரு. அதனால வந்து நம்ம வந்து இந்த உப நட்சத்திரம், உப உப நட்சத்திரம், உப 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 நட்சத்திரம் இதோட நம்ம வந்து முடிச்சுக்கலாம். இந்த அவர் கம்மிங் டைம் உண்டான சந்திரன் குரு குரு இதை வருவது போல அவருக்கு பிறந்த அவர் பிறக்கும் போது உள்ள அந்த பிளானட்டரி பொசிஷனை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணணும். அதாவது லக்ன கிரக நிலையில அலைன் அலைன் பண்ணணும். இது சந்திரனுக்கும் லக்னத்துக்கும் கனெக்டிவிட்டியை பார்க்கணும் நம்ம. அப்படி நான் இங்க நோட் பண்ணிக்கிறேன் பாருங்க. மிதுன லக்னம் கடக லக்னம் ரெண்டா கன்ஃபியூஷனு. நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் ஐம்பது செகண்ட் ஏஎம் போட்டோம். இல்ல பன்னெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் பாத்துங்க. பன்னெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் ஐம்பது செகண்ட், பன்னெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் ஐம்பது செகண்ட் ஏஎம் என்பது நம்ம அந்த டைம்ல குத்து மதிப்பா போட்டு பார்த்தோம். அது என்னன்னா இந்த டேட்டா பர்த், இந்த பெர்த் டைம், இந்த பெர்த் பிளேஸ் போட்டு அப்ப என்ன வந்துச்சுன்னா லக்னத்துடைய சப்லாடு, சப் சப்லாடு, உப உப நட்சத்திரம், ட்ரிபிள் எஸ் லாடு, இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சப்லாடாக என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பன்னெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் ஐம்பது செகண்ட்ல செவ்வாய், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரு, இங்க குரு வந்துச்சு, இங்க வந்துச்சுங்களா. அப்ப இது கரெக்டா இருக்கா இல்ல மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. இங்க குரு குரு ஈக்குவலா வந்துச்சு இந்த இடத்துல. ஆனா உபநட்சத்திரம் சந்திரன் இருக்கு, ஆனா இங்க செவ்வாய் இருக்கு. செவ்வாய் வரலாமா? செவ்வாய் என்பது இங்க வரக்கூடாது, ஏன்னா சந்திரன் வந்து இருக்கு. சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு இந்த இடத்துல. உபநட்சத்திராதிபதியாகவும் சந்திரன் வந்திருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா குரு நின்ற ஆஹ் குரு நின்ற நட்சத்திரமும் வந்து சந்திரன் தான். ஓகேங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால அவருடைய பிறந்த நேரம் என்பது பன்னெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் ஐம்பது செகண்ட் ஏஎம் முன்ன அட்ஜஸ்ட் பண்ணணும். நம்ம முன்ன அட்ஜஸ்ட் பண்ணா இந்த இடத்துல வந்து சந்திரன் வந்துடும். அப்ப இந்த சந்திரன் இங்க வருவது போல இந்த இடத்துல குரு குரு அப்படியே வருவது போல நம்ம வந்து மாற்ற வேண்டியது இருக்கும். இதுல சந்திரன் குரு குரு அந்த மாத்தணும்னா இந்த சந்திரன் குரு குரு அந்த கம்மிங் டைமுக்கு உண்டான உப நட்சத்திரம் உப உப நட்சத்திரம் உப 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 நட்சத்திரம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப இதை நம்ம சேஞ்ச் பண்ணும்போது என்ன டைம் நம்ம எடுத்தோம்னா இங்க பன்னெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிஷம் ஐம்பது செகண்ட் ஏஎம், இதுக்கு முன்னதான் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது பன்னெண்டு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் ஐம்பது செகண்ட் ஏஎம் வருது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னமாக ஃபார்ம் ஆகுது. மிதுன லக்னம் லக்ன புள்ளி இருபத்தி ஒன்பது டிகிரி நாற்பத்தாறு மினிட் இருபது செகண்ட் இந்த இடத்துல வந்துருச்சு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா மிதுன லக்னம். அவரு நம்ம சொன்னாரு லக்ன விஷயம். அப்ப ஆட்டோமேட்டிக் கடக லக்னம் கிடையாது சார் உங்க பொண்ணுக்கு, மிதுன லக்னம் சொல்லி கன்சல்டேஷன் கொடுத்துட்டோம். அவருடைய குணாதிசயங்கள்லாம் சொன்னாரு. அதே போல ரொம்ப ஸ்கில்ஃபுல்லா இருப்பாங்க சார், எந்த ஒரு விஷயத்தை வந்து நுணுக்கமா கத்துக்கொள்ளக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்ட பெண் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இப்ப எதையும் வந்து லாஜிக்கலா ஹேண்டில் பண்ணுவாங்க சார். ஏன்னா கடக லக்னமா இருந்துச்சுன்னா எமோஷனல் கேரக்டரா இருக்கும். சந்திரனுடைய ஆதிபத்தியம் இல்ல லக்னாதிபதி எமோஷனல். ஆனா அவரு என்ன சொன்னார்னா ரொம்ப எதையும் லாஜிக்கா திங்க் பண்ணுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எதிர்காலத்தை கணக்கு பண்ணி அதை வந்து முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவாங்க. எமோஷனலா வந்து இது எதுவுமே ஹேண்டில் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நல்லா ஸ்கில்ஃபுல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் என்று சொன்னாரு. எதையும் பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணக்கூடிய விஷயங்கள் என்பது சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு சொன்னாரு. இது எல்லாமே மிதுன லக்னமா இருந்தா மட்டும் தான் வரும். ஏன்னா புதன் தான் ஆதிக்கம். புதன் தான் ஸ்கில்டு பர்சனுக்கு குறிக்கக்கூடியது. ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணணும்னா புதனுடைய ஆதிக்க தன்மைகள் என்பது தேவை. லாஜிக்கலா திங்க் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாம் புதன் தான். ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிரசன்ட்லயே கரெக்டா வந்துச்சு. இந்த மிதுன லக்னம் அவர் வந்து அவர் பாஸ்டல் ஈவெண்ட்ஸ், அதுக்கப்புறம் அந்த பொண்ணுடைய கேரக்டர் வைஸ் எல்லாமே கேட்டிருந்தோம் நம்ம. அது அடிப்படையில் எல்லாமே பொருந்தி வந்துருச்சு. இப்படிதான் நம்ம இந்த லக்னத்தை நம்ம வந்து எடுக்க வேண்டியது இருக்கும். இது போல வந்து டைம் கரெக்ஷன் சார்ந்த எண்ணற்ற விஷயங்கள் நம்ம கிளாஸை சொல்லுவோம். ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடியவங்க தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நான் சேனல் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.